ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவக்காயை வச்சு தான் ஒரு சூப்பரான டேஸ்டியான ரெசிபி பார்க்க போகிறோம்.
எப்போவுமே நம்ம கோவக்காயை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம், இல்லைன்னா கூட்டு வச்சு சாப்பிடுவோம்.
எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி சமைச்சா பசங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கே போர் அடிச்சிடும். ஸோ நம்ம புது புது டேஸ்ட்டில் ட்ரை பண்ணும்போது நமக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்கு போகலாம். இப்போ கோவக்காவை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக ஒட்டிகிட்டு இருக்கும் அழுக்கு. அதெல்லாம் அப்படி நெகத்தால் நம்ம கீறி கீறி விட்டோம்னாலே அதெல்லாம் போயிடும். நம்ம அது மாதிரி கருப்பு கருப்புலாம் இல்லாமல் நம்ம சுத்தமாக கழுவி க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோவக்காயில் மேலேயும் கீழே காம்பை கட் பண்ணிவிட்டு அந்த கோவக்காயை சுற்றி நம்ம கத்தியால் கீறி கீறி போட்டுக்கலாம். இந்த கோவக்காய் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அல்சர்னு சொல்கிறேன், வாய்ப்புண், வயிற்றுப்புண் இதை வந்து இது குணப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்குலாம் இந்த காய் வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் கண்ணுக்கு நல்லதுங்கிறாங்க. அது மாதிரி இதோட நன்மைகளை வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ வாரம் ஒரு முறையாவது இந்த காயை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோவக்காயை எடுத்து அப்படியே நீள நீளமாக கத்தியால் ரெண்டாக விரிஞ்சிடாமல் விரியாத அளவுக்கு நம்ம இதை சுற்றி கூறு போடுறோம். இப்போ நம்ம வெள்ளரிக்காயை கூறு போடுற மாதிரி அழகாக கூறு போட்டு வச்சாச்சு. ஏன் இந்த மாதிரி நம்ம கூறு போடுறோன்னா, நம்ம அந்த ரெசிபி செய்யும்போது அந்த ரெசிபியில் இருக்கிற அந்த சாறு வந்து இதுக்கு உள்ளே போய் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இப்போ எல்லாத்தையும் கீறினதுக்கு அப்புறமா ஒரு பேனில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த கீறின கோவக்காயை இந்த எண்ணெய் சூடானோடனே நம்ம இதில் போட்டுக்கலாம். ஆனால் போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடுங்க, ஏன்னா பயங்கரமாக எண்ணெய் தெரிச்சிருச்சு. ஸ்டவ் ஃபுல்லாக எண்ணெய் நம்ம கையிலையும் டப்பு டப்பு டப்புன்னு தெரிச்சிருச்சு. நான் போட்டுட்டு ரொம்ப எட்ட ஓடிட்டேன். 1000 வாலா பட்டாசு வெடிக்கிற மாதிரி அவ்வளோ சத்தம், அவ்வளோ எண்ணெய் தெரிச்சிச்சு மேலே. நான் கூட இந்த கோவக்காய் ஈரமாக இருக்கிறதுனால அப்படி வெடிச்சதோன்னு நினச்சேன். ஆனால் அந்த கோவக்காயில் இருக்கிற ஈரம் போன பிறகு கூட அதே மாதிரியே சவுண்டு கேட்டுட்டு இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த காயை நல்லா வணங்கி சுருங்கி வந்திருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு சுருங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு இந்த தோலெல்லாம் சுருங்கின உடனே இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம தாராளமாக எண்ணெய் போட்டதுனால அதுலேயும் நிறைய எண்ணெய் இருக்கும். ஸோ அந்த பேனில் இருக்கிற அதே எண்ணெயோடய நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட ஃபேவரட் மசாலா பாக்ஸை எடுத்து அதுலேருந்து ஒரு துண்டு பட்டையை எடுத்து மூணாக உடச்சி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 2 கிராம்பு, அடுத்து பெரிய ஏலக்காயில் ஒன்று போட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன ஏலக்காய் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் ரெண்டாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு பிரியாணி இலை எடுத்து பிச்சு போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி பிச்சு வச்சுருக்கிறதுனால நான் ஒரு 3 பீஸ் எடுத்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு இதை கருகிடாமல் பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸு 2 பெரிய வெங்காயம் எடுத்து நம்ம அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்த நிலக்கடலையை சுத்தமாக தோல் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வணக்கினதுக்கு அப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இப்போ இதையும் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வணக்கியாச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதே குட்டி ஸ்பூனில் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அதே ஸ்பூன்லேயே மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மசாலாவையும் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த எல்லா மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லேசாக அந்த எண்ணெயிலே நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவைப்பட்டால் அந்த கோவக்காய் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அப்போ கூட கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த உப்பையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான தக்காளி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 எடுத்துருக்கேன். நம்ம இந்த 2 தக்காளியும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு டொமாட்டோ பியூரி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதையும் இந்த பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டையும் இதோட ஒன்றா சேர்ந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு திக்கு கன்சிஸ்டன்சிக்கே வர வரைக்குமே இதை நம்ம இப்படி வணக்கிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்த உடனே நம்ம மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதுலேயே நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவி இதோட சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தீயை சன்னமாக வச்சுக்கிட்டு இதை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்கான உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த நிலக்கடலை பொடியை இதில் வந்து போட்டுக்கணும். அது வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு, சாரி. வேர்க்கடலை பொடி போட்டு அதையும் கலந்து விட்டு இந்த மாதிரி திக்கான உடனே நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்ச அந்த கோவக்காயை இதோட ஆட் பண்ணிடணும். இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தீயை சன்னமாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா வாவ், செம்ம சூப்பரான ஒரு கோவைக்காய் ரெசிபி ரெடி. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரியே இருக்கணும்னா நம்ம வந்து க்ரீம் போடணும். என்கிட்ட க்ரீம் கிடையாது. ஸோ நான் எப்போனாலும் க்ரீமுக்கு பதிலாக நான் திக்கு பால் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். எப்போவுமே கிரேவி கொஞ்சம் திக்கான உடனே பால் சேருங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது சேர்த்திங்கன்னா ரொம்பவே தண்ணியாகிடும். அப்புறம் நமக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஃபீல் வராது. நம்ம ஏற்கனவே கோவக்காயை நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு தான் போட்டுருக்கோம். அப்போவே அது ஒரு 80% வெந்திருக்கும். இப்போ இந்த கிரேவியோடையும் சேர்த்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சுருக்கோம். ஸோ நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரை எடுத்து நம்ம அழகாக அதை நல்லா க்ரஷ் பண்ணி அப்படியே மேலால் தூவி விட்டுக்கலாம்.
ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிட்டு அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக மெலிசு மெலிசாக லென்த் வைஸ் கட் பண்ணிக்கிட்டு நம்ம இதுக்கு மேலே அழகாக தூவி விட்டுக்கலாம். கோவக்காய் மட்டும் ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா பொருளை வச்சு ரெஸ்டாரண்ட்டில் எப்படி கிடைக்குதோ அதே டேஸ்ட்டு அதே கலரில் ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். இது சாதம் தான் கிடையாது, சப்பாத்தி, ரொட்டி, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப அருமையான ரெசிபி. மோஸ்ட்லி நம்ம கோவக்காயில் பொரியல், வறுவல் இல்லைனா கூட்டு தான் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி சப்பாத்திங்கிறதுனால நான் இதை சப்பாத்திக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இதை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளோட ரெசிபி வந்து முடிவுக்கு வந்துருச்சு. தீயை வந்து ரொம்ப ரொம்ப சன்னமாக வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு இதே மாதிரியே கிண்டி விட்டுட்டே இருந்தால் உங்களுக்கு ஆயில் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்துடும். இப்போ இதில் பனீரோ சீஸோ நம்ம கிரேட் பண்ணி இதுக்கு மேலே அழகாக தூவி விட்டோம்னா பார்க்குறதுக்கும் அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் என்னக்கிட்டே இல்லை, எது ஒன்றுனாலும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடுது. ஒன்று திங்ஸ் மிஸ் ஆகிடுது, இல்லை வீடியோ மிஸ் ஆகிடுது. வீடியோ மிஸ் ஆனாலும் அதை நீங்கள் போட்டுங்கன்னு சொல்ல வேண்டியதான், திங்ஸ் மிஸ் ஆனாலும் நீங்கள் அதை போட்டுங்கன்னு சொல்ல வேண்டியதான். இப்போ நம்ம இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதோட டேஸ்ட்டும் சரி கலரும் சரி செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்கா ரொட்டி தான் போட போகிறேன். ஃபுல்கா ரொட்டிக்கு இந்த கோவைக்காய் ரெசிபி வந்து செம்ம மேட்சிங். யூஸ்வலாக 3-4 சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட இந்த சைட் டிஷ்ஷோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரெண்டு சேர்த்தே சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் ஃபுல்கா சப்பாத்தி செய்கிறது கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஃபுல்கா சப்பாத்தி எவ்வளோ ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக மல்லித்தழையை குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுக்கு மேலே அப்படியே மழைச்சாரல் மாதிரி அப்படியே தூவிட்டுருங்க. அவ்வளோதான், கோவைக்காய் ரெசிபி ஓவர். ஆக்க பொறுத்தது ஆற பொருட்கள்ங்கிற கதையாக ரெசிபி செய்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆனாலும் அது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் செஞ்சு முடித்தோடனே அந்த பிளேட் ப்ரெசன்டேஷன் வச்சு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளார அவங்களுக்கு அவசரம் தாங்காது. இப்போ ஃபுல்கா ரொட்டி ரெடி ஆயாச்சு. இப்போ இந்த ஃபுல்கா ரொட்டிக்கும் கோவைக்காய் ரெசிபிக்கும் செம்ம மேட்சிங்க, வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வேறொரு ரெசிபியோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.